அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் ஒரு சிறு குழுவினர் நாட்டின் பல்வேறு வைத்தியசாலைகளில் நாற்பத்தி எட்டு மணி நேர வேலைநிறுத்த போராட்டத்தை மேற்கொண்டனர். இடமாற்றம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மேற்கொள்ளப்பட்ட வேலைநிறுத்தத்தை அடுத்து இதனை தொழிற்சங்க நடவடிக்கையாக முன்னெடுத்த நிலையில் அதனை தொடர்ச்சியாக மேற்கொள்வதற்கு குறித்த சங்கம் தீர்மானித்துள்ளது. இந்த தொழிற்சங்க நடவடிக்கையினால் நோயாளர்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு உட்பட்ட நிலையில் குறித்த செயற்பாடு தொடர்பில் நோயாளர்கள் விமர்சனங்களை முன்வைத்தனர். இவ்வாறான சூழ்நிலையில் இன்றைய தினம் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தமது தொழிற்சங்க நடவடிக்கைகள் தொடர்பில் பல்வேறு தீர்மானங்களை மேற்கொண்டுள்ளது.
පැය හතළිස් අටක සංකේත වැඩ වර්ජනයක් දීපව්‍යාප්තව ලංකාව පුරා සිදු කරා. ඉන් අනතුරුව අපි මේ අත්හිට වූ වෘත්තීය සමිති ක්‍රියාමාර්ග පහක් තිබුණා.
நாடளாவிய ரீதியில் நாற்பத்தெட்டு மணித்தியால வேலை நிறுத்தத்தை முன்னெடுத்தனர். அதன் பின்னர் நாம் கைவிடப்பட்ட தொழிற்சங்க நடவடிக்கைகள் ஐந்து காணப்பட்டன.
මේ වෘත්තීය සමිති ක්‍රියාමාර්ග පහ නැවත ක්‍රියාවට නැංගුවා.
அந்த தொழிற்சங்க நடவடிக்கைகளை நாம் செயற்படுத்தினோம்.
මේ වෘත්තීය සමිති ක්‍රියාමාර්ග පහ අදටත් අඛණ්ඩව රට පුරා සියලුම රෝහල් පද්ධති තුළ මේ ක්‍රියාත්මක වෙනවා.
இந்த கைவிடப்பட்ட தொழிற்சங்க நடவடிக்கைகள் அனைத்து வைத்தியசாலைகளிலும் செயற்படுத்தப்படுகிறது. அதன் அடிப்படையில் நாம் இன்றைய தினம் அரச வைத்திய அதிகாரிகள் குழுவின் செயற்குழுவை கூட்டினோம்.
ඒ අනුව අද හදිසි විධායක සභාවක් රැස් කරා රජයේ වෛද්‍ය නිලධාරීන්ගේ සංගමයේ විදියට.
அதன் அடிப்படையில் நாம் பல தீர்மானங்களை மேற்கொண்டோம். பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை காலை எட்டு மணி முதல் விசேட வைத்தியர்களை இணைத்துக் கொண்டு பதில் கடமைகளை முன்னெடுக்கும் பிரிவுகளில் சேவையில் ஈடுபடும் விசேட வைத்தியர்கள் அதிலிருந்து விலக உள்ளனர்.
මේ හදිසි විධායක සභාවේදී මේ අලුත් තීන්දුව තීරණ කිහිපයක් ගත්තා. එනම් පෙබරවාරි මාස දෙවනිදා සඳුදා උදෑසන අට.
இதே நேரம் விசேட வைத்திய அதிகாரிகள் சங்கம் கருத்து வெளியிடுகையில் நோயாளர்களை அசௌகரியங்களுக்கு உள்ளாக்கி முன்னெடுக்கப்படும் குறித்த வேலை நிறுத்தத்துக்கு தமது சங்கம் எவ்வித ஆதரவையும் வழங்குவதில்லை என தெரிவித்தது.
දැන් හෙට පෙබරවාරි දෙවනිදා පැවැත්වීමට නියමිත වෛද්‍යවරුන්ගේ වෘත්තීය සමිති ක්‍රියාමාර්ගයට රජයේ විශේෂඥ වෛද්‍යවරුන්ගේ සංගමයේ කිසිදු සහභාගිත්වයක් නැහැ. දැන් මේ ගෙන යන වෘත්තීය අරගලයට බාධක වෙච්ච එක හේතුවක් තමයි විශේෂඥ වෛද්‍යවරුන් වෙනුවෙන් සැලසුම් කරලා තියෙන සේවා ව්‍යවස්ථාව, විශේෂඥ වෛද්‍යවරුන්ගේ සේවා ව්‍යවස්ථාවට විරුද්ධව.
நாளை பிப்ரவரி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ள வைத்தியர்கள் தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு அரசாங்கத்தின் விசேட வைத்தியர் சங்கம் எந்தவித ஒத்துழைப்பையும் வழங்காது. தற்போது மேற்கொள்ளப்படும் தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு ஒரு காரணம் விசேட வைத்தியர்கள் சார்பில் முன்னெடுக்க உள்ள சேவை தொடர்பான சீர்திருத்தங்கள் தொடர்பில் விசேட வைத்தியர்களின் சேவைக்கு எதிராகவே காணப்படுகின்றது.
නමුත් අද රටේ ඉන්න විශේෂඥ වෛද්‍යවරුන් දෙදාස් තුන්සීයකින් පමණ දෙදාස් හැටකට ආසන්න ප්‍රමාණයක් ලිඛිතව අත්සන් කරලා රජයට බාර දුන්න සංදේශයක් විශේෂඥ වෛද්‍යවරුන් සඳහා සේවා ව්‍යවස්ථාවක් හදන්න කියලා.
இருந்தாலும் இந்த நாட்டில் உள்ள இரண்டாயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்ட விசேட வைத்தியர்களின் இரண்டாயிரத்து அறுபது வைத்தியர்கள் எழுத்து மூலமாக அரசாங்கத்திற்கு கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளனர். விசேட வைத்தியர்கள் தொடர்பாகவும் சேவை தொடர்பான சீர்திருத்தங்களை மேற்கொள்ளுமாறு கோரிக்கை விடுத்துள்ளது.
ඉතින් ඒ නිසා ඒකට විරුද්ධව ගෙන යන ව්‍යාපාරයකට මේ කිසිදු විශේෂඥ ව්‍යාපාරයකට මේ කිසිදු විශේෂඥ වෛද්‍යවරයෙක් මේ අවස්ථාවේදී සහභාගී වෙන්නේ නැහැ.
இதன் காரணமாக இதற்கு எதிராக மேற்கொண்டு வரும் தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு எமது சங்கம் சார்பாக எந்தவித ஆதரவும் தெரிவிக்கப்பட மாட்டாது.